ஜெகத்குருவே சரணம். ஒரு ஊருங்க. அந்த ஊரில் ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் இருந்தார். ரொம்ப அற்புதமான பிச்சைக்காரர் அவர். ஒரு வேலை கூட செய்ய மாட்டார், எப்பவுமே ஓய்வாகவே இருப்பார். எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே படுத்து தூங்குவார். யாருன்னா வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ஏதாவது கிடைக்குமான்னு கேட்பார். கொடுத்தா வாங்கிக்குவார், இல்லைன்னா விட்டுருவார். இதே மாதிரி அவருடைய வாழ்க்கை போயிட்டே இருந்தது. அவருக்கும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பத்து பேர் இல்லைன்னா கூட யாருன்னா ஒருத்தராவது ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல. இன்னைக்கு அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. எத்தனையோ பேர்கிட்ட எத்தனையோ கேட்கலாம். ஒரு நூறு பேர்கிட்ட கேட்டால் கூட அந்த நூறு பேர்ல அட்லீஸ்ட் ஒரு நாலு பேராவது ஏதாவது கொடுக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி மனோநிலையில இந்த பிச்சைக்காரர் வாழ்ந்துட்டே வர்றாரு. ஊர் ஜனங்களாம் அவரை காப்பாத்திட்டே வராங்க. இப்படியே அவர் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய பஞ்சம் வந்துடுதுங்க. அந்த பஞ்சம் வந்த உடனே பார்த்தா அங்கே சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, தண்ணிக்கே கஷ்டமாகி போகுது. அந்த அந்த வெயில் வறட்சி அப்படி ஆகி போகுது அந்த ஊர்ல. மக்கள் ரொம்ப திண்டாடுறாங்க. என்ன பண்றது சாப்பாட்டுக்கு, எங்க போய் கேட்கறது, எல்லாம் வந்து ரொம்ப ஒரு போராட்டம் தான். அப்ப வாழற மக்களுக்கே அந்த போராட்டம் இருக்கு அப்படின்னும் போது நம்ம பிச்சைக்காரர் அன்பருக்கு எப்படி இருக்கும் பாருங்க. அவர் பாடு திண்டாட்டம் தான், சாப்பாடு எங்கேயுமே கிடைக்கல, என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்ப பசி, ரெண்டு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு, ரொம்ப பசியாவே இருக்காரு. யாராவது உதவி பண்ணுவாங்களா, யாராவது சாப்பிட ஏதாவது கொடுப்பாங்களான்னுட்டு யாரும் கொடுத்த பாடு காணும். என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டே இருக்கும்போது அந்த நேரத்துல பார்த்து ஒருத்தர் என்ன பண்றாரு, ரொட்டி துண்டு அவருக்கு கிடைக்குது ஒரு வீட்டில். அந்த வீட்டில் ரொட்டி துண்டு கிடைக்குதுன்னா அவருக்கு ஒரு வாங்கி வச்சிருக்காரு ஏற்கனவே ரொட்டி சாப்பிடலான்னுட்டு. அந்த ரொட்டி துண்டை சாப்பிட்டுட்டே வெளியே வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது பார்த்தா இந்த பிச்சைக்காரர் ரொம்ப பசியில வாடுறது தெரிஞ்ச உடனே அவரை கூப்பிட்டு, இந்தாப்பா என்ன சாப்பிட்டு பசியா இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தர்றாரு. இந்த பிச்சைக்காரர் என்ன பண்றாரு, ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அந்த ரொட்டி துண்டை வாங்கிட்டு வந்து ஒரு மரத்தடியில் உட்காந்து சாப்பிடலான்னு போறாருங்க. சாப்பிடலான்னு அதை புடுறாரு. புடும்போது பார்த்தா ஒரு நாய் பக்கத்துல வந்து நின்று வால் ஆட்டிட்டு கண்ணிலே பசிக்குதுன்னு கேட்குது அவர்கிட்ட. எனக்கு கொஞ்சம் போடுவியா, கொஞ்சம் கொடுப்பியா, எனக்கு சாப்பாடு இல்லை, எனக்கு பசிக்குது அப்படிங்கிற மாதிரி அவரை கேட்குது. இந்த கதையெல்லாம் கேளுங்க. ஏன்னா இன்னைக்கு நாட்டில் ஏதேதோ நடந்திருக்கு. அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், விஞ்ஞானமாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் யுகமாக இருக்கட்டும், டெக்னாலஜி லெவலாக இருக்கட்டும், எங்கெங்கேயோ நாடு வந்து ஏதோ உச்சத்துக்கு போயிட்டு இருக்கு. இன்னும் நாம் இங்கே உட்காந்துட்டு ஒருத்தருக்கு பசி எடுத்தது, ரொட்டி துண்டு கேட்டாரு, அந்த ரொட்டி துண்டு கொடுத்த உடனே அவர் வந்து ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தாரு, ஒரு நாய் அந்த இடத்துல வந்தது, ரொம்ப இறக்கமாக பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. ஒரு சின்ன தீப்பொறி தாங்க, ஒரு சின்ன தீப்பொறி. பாரதியார் கவிதையே நம்ம அடிக்கடி கோட் பண்றோம். அக்னி குஞ்சொன்றெடுத்து அதை எங்கோரு காட்டிடை பொந்திடை வைத்து வெந்து தணிந்தது காடு. இவ்வளவுதாங்க விஷயம். ஒரு சின்ன ஸ்பார்க் தான் வேணும் உங்களுக்கு.
நீங்கள் கொழுந்து விட்டு எரிய வேண்டும், பிரகாசிக்க வேண்டும். இந்த உலகத்தில் ஒருவராக உங்களை நீங்கள் உணர்த்த வேண்டும். உங்களது அடையாளத்தை இந்த உலகத்தில் பதித்து செல்ல வேண்டும். எந்த துறையாக இருந்தாலும் சரி, செல்வந்தனாக வேண்டும், சாதனையாளராக மாற வேண்டும். நீங்க அப்படி வந்து இறங்கணும்னு ஒரு நூறு பேர் உங்களை சூழ்ந்து நிற்க வேண்டும். உங்கள் வருகைக்காக ஒரு பெரிய கூட்டம் காத்திருக்க வேண்டும். அவர் வரணுங்க, ஐயா வந்தால் தான் நடக்கும், சார் வந்தால் தான் நடக்கும், சார் வந்துட்டாரா, எப்போ வருவாரு? இந்த நிலைமைக்கு வந்தவர்கள் எல்லாம் வெகு சாதாரண நிலையிலிருந்து தான் அந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். பிறக்கும் போதே யாரும் அந்த மாதிரி வந்தது கிடையாதுங்க. பிறக்கும் போதே வந்து பெரிய விஐபிங்க. பிறக்கும் போதே நான் நூறு டாக்டருங்க வந்து அவர்கிட்ட வந்து ஆட்டோகிராஃப் போடுங்க கேட்டாங்களா குழந்தைகிட்ட? கிடையாது. அந்தந்த கால நேரம், அந்தந்த சூழ்நிலை, அவர்களுடைய எண்ணத்தில் விதைத்த விதை, அந்த விதையின் அறுவடை, அந்த விதையின் வளர்ச்சி, அந்த விதையின் விஸ்வரூபம், அதுதான் வாழ்க்கை மாற்றிருக்கிறது. அந்த மாதிரி தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சிற்சில கதைகள். இது எல்லாமே பார்க்கறதுக்கு ஏதோ சும்மா நீங்கள் ஏதோ ஒன்று குறிச்சிட்டு சாப்பிட்டுட்டு இதை பார்த்துட்டுக்கலாம், ஏன்னாப்பா இவர் வந்து ஏதோ மரத்தடி கதை சொல்றாருன்னு கிடையாது. இது ஒரு தீப்பொறி. இந்த தீப்பொறி பகவானின் அருளோடு மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளை பிரார்த்தித்து இந்த தீப்பொறியான தகவல்களையும் செய்திகளையும் நீங்கள் உங்கள் உள்ளத்தில் நிறுத்தி நீங்கள் முயற்சிக்கும் பொழுது குருராஜரின் பரிபூரண கருணையோடும் அருளோடும் ஆசிகளோடும் உங்க வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்கின்ற அந்த பரிணாமத்திற்கு நிச்சயமாக மாறும். நீ என்ன டைமென்ஷன்ல உங்க வாழ்க்கை வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்திற்கு வரவழைத்து விடும். நிச்சயம் வரவழைக்குங்க, நிச்சயமாக வரவழைக்கும். அது நம்ம கிட்ட தான் இருக்கு. என்னால் முடியும்னா முடியும், என்னால் முடியாதுன்னா முடியாது. நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னா சந்தோஷமாக இருக்கிறேன், நான் சோகமாக இருக்கிறேன்னா சோகமாக இருக்கிறேன். அந்த எண்ணம், அந்த அந்த முள்ள, அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் அது வந்து ஒரு ஆசிலேட்டட் ஷேக் ஆகிட்டே இருக்குது. அது ஷேக் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், ஷேக்கிங்ல இருக்குது. அது எந்த பக்கம் வேணுமானாலும் எப்போ வேணுமானாலும் போயிடும், அது சாய்ஞ்சிடும். அது விடக்கூடாது. அது அந்த கிரிப், அதான் வைராக்கியம், உறுதி. நம்ம பேசக்கூடிய பேச்சில் ஒரு தெளிவு, எடுக்கக்கூடிய முடிவில் வந்து ஒரு உறுதி, இதெல்லாம் இருந்து பகவானுடைய அருள் அந்த இடத்துக்கு தான் நான் வரேன். அதுவும் குருராஜருடைய அருள், mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய அருள். உங்களுடைய வாழ்க்கையை அவருடைய அருளை எதிர்பார்த்து நகர்த்தி கொண்டிருக்கும் பொழுது ஃபுல் மீல்ஸ், ரொம்ப பசியோடு இருக்கிறவன் ஒரு முழு சாப்பாடுன்னு சொல்றாங்க பாருங்க, வறுவல் பொரியல் எல்லாமே வச்சு எல்லாமே ஒரு ஃபுல் மீல்ஸ், தடபுடலான உணவு. நிச்சயமாக அந்த வாழ்க்கை அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கும். உணர்தல் தான் இதுல வந்து அவசியம். நாம் எவ்வாறு உணர்கிறோம், நாம் எந்த பார்வை கொண்டு பார்க்கிறோம், இந்த கருத்தினால் நாம் எதை எடுத்துக்கொள்ளலாம், இது நீண்ட நெடிய தூரத்திற்கு இது நமக்கு உண்டான எண்ணெய் ஃபியூல் அப்படி இருக்குமா?
அப்படின்லாம் சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் ஒரு நாள் எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சிடுங்க. ஒரு நாள் உங்களுக்கு கடந்து வந்த பாதையெல்லாம் காணாம போச்சேடா சாமி, எங்கெங்க பாடுபட்டேன், எப்படி எப்படிலாம் வந்தேன், எங்கெங்க படித்தேன், என்னென்ன பட்டம் வாங்கினேன், எவ்வளோ காசுகள் நான் சம்பாதித்தேன், எத்தனை மனிதர்கள் என்னுடைய வருகைக்காக காத்திருந்தார்கள், எவ்வளோ பேருக்கு நான் கையொப்பம் விட்டிருக்கிறேன். நான் கம்பெனியில் வந்து அப்படி சேர்ல உட்காந்து அப்படியே அலறும் என்னுடைய ஆஃபீஸே. ஒரு மிகப்பெரிய போஸ்டிங்ல இருந்தேன். நின்ன உடன் ஒருத்தரை பார்க்கும்பொழுது மிடுக்காக அப்படி கழுத்தை தூக்கி தான் நான் பேசுவேன் எப்பவுமே, கண்களால் சாடை காட்டுவேன். இப்படியெல்லாம் இருந்த வாழ்க்கை ஒரு காலத்தில் படுக்கையில் இருந்து கொண்டிருக்கிறதே, அப்பெல்லாம் தெரியாம போச்சேடா எனக்கு, இதெல்லாம் இப்படிதான் இருக்கும் என்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அப்பவே தெரிஞ்சிருந்தா இன்னும் ஃப்ரூட்ஃபுல்லா முழுமையாக முழுமையாக ஒவ்வொருடைய வாழ்க்கையை ஒவ்வொரு கணத்தையும் அங்குலம் அங்குலமாக ரசித்து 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 நான் என்னுடைய வாழ்க்கை வாழ்ந்திருப்பேனே. மீண்டும் டைம் மிஷினை வச்சு திரும்பி சுத்த முடியாது என்னுடைய வாழ்க்கையை, போயிடுச்சு என்னுடைய லைஃப். இவ்வளவு நாள் நான் ஏதோ ஒரு போர்வையில் இருந்து கொண்டு அந்த போர்வையே நிஜமென நம்பி அந்த போர்வைக்குண்டான தகவல்களை செய்திகளை எல்லாம் ஒரு வேடதாரியாக இருந்து என்னை நானே ஏமாற்றுவதோடு மட்டும் இல்லாமல் எதிரில் இருப்பவர்களும் ஏமாற்றிக் கொண்டிருந்திருக்கிறேனே, நிஜத்தை அறிய தவறிவிட்டேனே, மறந்து விட்டேனே அப்படின்னு நீங்க ஒரு மருத்துவமனையில் இருக்கும்போது யோசிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேஜ் நோட் புக்கு படிச்சுட்டே வந்துட்டீங்க, நூத்தி தொண்ணூறு பேஜ் போயிடுச்சு, ஒரு ரெண்டே பேஜ் தான் இருக்கு, அவ்வளோதான். அந்த பழைய பேஜ்லாம் அவுடேட்டட், க்ளோஸ்டு. இந்த ரெண்டு பேஜ் தான் படிக்கணும். நீங்க அந்த ரெண்டா தொண்ணூத்தி தொண்ணூ தொண்ணூறாவது பேஜில் வந்து எனக்கு ஞானம் வந்துருச்சு சுவாமி முதல்ல இருந்து தள்ளுங்கன்னா முடியாது. எந்த இடத்தில் அந்த தெளிவு நமக்கு கிடைச்சதோ அப்படியே எடுத்துன்னு போயிட வேண்டியதுதான், திரும்பி பார்க்கக்கூடாது. நாற்பது வயதில் கிடைக்கிறதுனா அப்படியே அள்ளிக்குங்க, அறுபது வயதில் கிடைக்கிறதுனா அப்படியே எடுத்துக்கங்க, எழுபது வயதில் gururajar ஐ பற்றி தெரிந்து கொள்கிறீர்கள் என்றால் அப்படியே பிடிச்சிங்க அவருடைய காலை, அவ்வளவுதான். சுற்று முற்றும் பார்க்காதீங்க, அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே டிராவல் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். தட்ஸ் ஆலுங்க. நீங்க பார்க்குற எல்லாருமே இப்ப இப்ப நான் பேசிட்டு இருக்கேங்க, இப்ப நான் உங்ககிட்ட பேசுறேன், இப்ப என்னை பத்தி நிறைய அளவுகோல்கள் நீங்க வச்சிருப்பீங்க, ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும், இவர் இப்படி பேசுறாரு இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு என்னை பற்றி ஒரு வரையறைகள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அது ஒரு பகுதி தான் அது. ஆனா அதற்கு பின்னால் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, நான் எப்படி இருக்கிறேன், என்ன செய்து கொண்டிருக்கிறேன், அடுத்தடுத்த கட்டங்களுக்காக என்ன மாதிரி என்னுடைய என்னுடைய நகர்தல் இருக்கிறது அப்படிலாம் இருக்குல்ல, அதுதான். அதனால நம்ம என்னன்னா, எது எப்படி இருந்தாலும் பட்டம் எவ்வளவு உயர பறந்தாலும் அந்த பட்டத்தின் கயிறின் நுனி மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் போன்ற ஒரு குருவிடம் இருக்கிறது அப்படிங்கிறத மறக்கவே கூடாது எப்பவுமே. அதை நினைச்சிட்டு நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, சாஷ்டாங்க நமஸ்காரம் gururajar முன்னால்.
குருராஜா, நான் உங்களுடைய பக்தனா இருக்கிறேன், பக்தியாக இருக்கிறேன். இன்னைக்கு இது நடந்தது உங்களுடைய அருளால் கிடைக்கப்பட்டது, உங்களுடைய பார்வையால் கிடைக்கப்பட்டது. நான் எந்த தவறும் செய்யவில்லை, நான் சரியான திசையில் செய்து போயிட்டு இருக்கேன். உங்கள் பக்தனாக பக்தியாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும் நான் யாருன்னு, நான் என்ன செய்துட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். முழுவதும் உங்களது பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்கிறேன் குருராஜா. அது ஏற்றமாக இருந்தாலும் சரி, மா தாழ்வாக இருந்தாலும் சரி, மாற்றத்தை நோக்கி என்னுடைய வாழ்வை அழைத்து செல்வது உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய ஆணை. சுற்றம் எப்படி வேண்டுமானாலும் நடக்கட்டும், எதை பார்த்தும் ஆச்சரியப்பட்டு கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நாங்கள் அல்ல. இங்க சுத்தி எப்படி வேணாலும் நடக்கும். ஆயிரம் கோட்டிட்டு வாங்க, ரெண்டாயிரம் கோட்டிட்டு வாங்க, பெரிய இன்டர்நேஷ்னல் காருன்னுவாங்க, பெரிய மாட மாளிகைன்னுவாங்க, அவர் அங்க போயிட்டு அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் ஓரம் வைங்க, அதெல்லாம் ஓரம். ஆரம்பமும் முடிவும் ஒருத்தனுக்கு ஒன்றாகத்தான் இருக்கும். இடையில் வருபவை எல்லாம் மாறி மாறி வந்து சென்று கொண்டிருக்கும். கனவுகள் போல காட்சிகள் கரைந்து நாட்கள் நகர்ந்து வருடங்கள் ஓடி வயதின் மூப்பிற்கு உங்களை அழைத்து சென்று அந்த இடத்தில் சிந்திக்க வைக்கும் உங்கள் மனது. எப்பொழுது நீங்கள் கண்ணை மூடுகிறீர்களோ அப்பொழுது சிரித்துக் கொண்டே அதுவும் உங்களை விட்டு மறந்துவிடும். மீண்டும் பிளே the game அப்படின்னா விளையாடுவதற்கு இங்கு ஒன்றுமே கிடையாது. இங்கு எதுவுமே விளையாடுறதுக்கு ஆளும் கிடையாது, நீங்களும் கிடையாது. அவரும் சிட்டாக பறந்து விடுவார். அதாவது உங்கள் மனசாட்சியை சொல்கிறேன், உங்களது மனதை சொல்கிறேன். ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கலான்ற எந்த கவலையும் எதுவுமே வேணாம், எந்த வருத்தங்களும் வேண்டாம். எல்லா பிரச்சனையா சொல்யூஷன், இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையெல்லாம் ஏற்றுட்டு தான் ஆகணும். இதை தவிர்க்க முடியாதுப்பா, இதை ஏற்றுட்டு தான் ஆகணும், இதுதான்ப்பா வாழ்க்கை. சரி, ஏற்றுக்கொள்கிறேன். Accept the person and situation as they are. மாற்ற முடியாதவைகளுக்காக நாம் ஏன் வருத்தப்பட வேண்டும்? பகவான் மீது, gururajar மீது பாரத்தை இறக்கி வைத்து விட்டு, அவருடைய பாதங்களில் இறக்கி வைத்து விட்டு, குருராஜா நீங்கள் தான் கதி, நீனே கதி, நின் பொற்பாதங்களே கதி, நான் சரியாக சென்று கொண்டிருக்கிறேன், என்னுடைய அறிவு கிட்டிய வரையில் என்னை வழி நடத்தித்தாங்க குருராஜா அப்படின்னு சொல்லிட்டு மாற்ற முடியாத விஷயங்களுக்கு வருந்தி பயன் கிடையாது. கொட்டியதை அல்லலாம், அல்ல அல்ல முயற்சி செய்யணும். ஐயோ கொட்டிடுச்சேன்னு வருத்தி பிரயோஜனம் கிடையாது. கடந்தவை வைத்து அதை எப்படி எடுக்கலாம், எப்படி அல்லலாம் அப்படின்னு யோசித்து அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நம்முடைய பயணத்தை தொடர வேண்டும். ஸோ முழுவதுமாக இந்த வாழ்வை அங்குலம் அங்குலமாக ரசித்து ரசித்து வாழ வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். குருராஜரின் பரம கருணையை நாம் எதிர், அவரே வந்து உட்கார்ந்துருவாருங்க. நீங்க இப்படிலாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இந்த மாதிரி சிந்தனையெல்லாம் இருந்தீங்களா, ஒரு நல்ல எண்ணம், நல்ல செயல், நல்ல நகர்தல், ஒரு அற்புதமான மனோநிலையோடு இருக்கீங்க அப்படின்னா அவரே வந்து உட்கார்ந்துருவாரு.
நீங்க எந்த வீடு, குடிசையில இருந்தாலும் சரி, கோபுரத்தில் இருந்தாலும் சரி, கதவை தட்டிட்டு வாப்பா வாமா நான் தான் வந்திருக்கேன், என்ன பிரச்சனை உனக்கு, என்ன வேணும் உனக்கு, சரி ஓகே பார்த்துடலாம், எடு ஃபைல் எடு ஃபைல் எடு, இந்த சைட் பிடி தூக்கி போடு, தானே வேணும் உனக்கு, எடுத்து போ, எடுத்துக்க எடுத்துக்க, ஓகே டேக் it சொல்லிடுவாருங்க. அவரு சொல்லிடுவார். நமக்கு தேவை பரிபூரண நம்பிக்கை, சரணாகதி பக்தி, அது மட்டும்தான். சரி ஓகே, இது போயிட்டே இருக்கும் பேசிட்டே இருந்தோம்னா. இப்போ எங்க விட்டோம் கதையா? ரைட். அந்த நாய் வந்து, அந்த நாய்க்கு வந்து பாருங்க இவ்வளோ தூரம் போயிடுச்சு கதை. அந்த நாய் வந்து வாலாட்டிகிட்டே பார்க்குதுங்க. பார்த்த உடனே இந்த பிச்சைக்காரருக்கு என்ன ஆகுது, அவர் ஏற்கனவே பாவம் ரொம்ப இறக்க சுபாவம், பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ரொட்டி துண்டு, அதுலேயும் வந்து கால் பாகம் இதை கொடுத்தவரை எடுத்து சாப்பிட்டாரு, கொஞ்சம்தான் இருக்கு, இதை நாம் சாப்பிட்டாலும் வயிறு நிறைய போகிறது இல்லை.
Raghavendra Sri Raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை Raghavendra Raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை Raghavendra Raghavendra.